ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date syrup.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு கட்சியை தயார்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திட்டமிட்டுள்ள தகவல் வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்து கட்சியின் மாநில நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: மூன்று மாத சர்வதேச அரசியல் படிப்பை முடித்து லண்டனிலிருந்து தமிழகம் திரும்பியிருக்கிறார் அண்ணாமலை. இதற்கிடையில் ஒரு கோடி பேரை கட்சியில் சேர்க்க இலக்கு நிர்ணயித்து தமிழக பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கை துவங்கியது. அதில் சில லட்சங்கள் மட்டுமே சேர்க்கப்பட்டுள்ளதால் மேலிடம் அதிருப்தியடைந்துள்ளது. சில நாட்களுக்கு முன் டெல்லி சென்ற அண்ணாமலை கட்சியின் மூத்த தலைவர்கள் சிலரை சந்தித்துள்ளார். அப்போது தன் திட்டம் குறித்து அவர் சொல்ல, அதை விரைந்து செயல்படுத்துமாறு கட்சி தலைமை அவருக்கு உத்தரவிட்டுள்ளது. அண்ணாமலை தவிர மற்ற தலைவர்களுக்கு கட்சி செயல்பாடுகளில் முக்கியத்துவம் இல்லை என்ற வருத்தம் தமிழிசை, பொன் ராதாகிருஷ்ணன், எச்.ராஜா, வானதி, நயினார் நாகேந்திரன், கருப்பு முருகானந்தம், சீனிவாசன், எஸ்.ஆர்.சேகர், அஸ்வத்தாமன் உள்ளிட்டோருக்கு உள்ளது. இதை அண்ணாமலையும் உணர்ந்துள்ளார். அதனாலேயே அவர்களுக்கு பொறுப்புகளை பகிர்ந்தளிப்பது என முடிவெடுத்துள்ளார். மொத்தமுள்ள இருநூற்று முப்பத்து நான்கு சட்டசபை தொகுதிகளையும் முப்பது பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு பாகத்துக்கும் பொறுப்பாளர்களாக மூத்த தலைவர்களை நியமிக்கப் போகிறார். இன்னும் ஓராண்டு காலத்துக்கு அந்த முப்பது பாகங்களுக்கும் அவர்களே தலைவர்கள் போல செயல்படுவர். அந்த முப்பது பாகங்களில் உள்ள மாவட்ட தலைவர்கள் அனைவரையும் தனக்கு கீழே கொண்டு வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் வேகமாக கட்சியை வளர்த்தெடுக்க வேண்டும். ஒவ்வொரு தொகுதிக்குமான வேட்பாளர்களை மூன்று மாதத்துக்குள் கண்டறிந்து அதை தலைமைக்கு தெரியப்படுத்த வேண்டும். இப்படி பரிந்துரை செய்யப்படும் நபர்களிலிருந்து ஒரு சிலரை தேர்வு செய்யும் தலைமை அவர்களையும் தொகுதிக்குள் களமிறக்கி முன்கூட்டியே தேர்தல் வேலை பார்க்க தூண்டும். இப்படி பகிர்ந்தளிக்கப்படும் தொகுதிகளில் கடுமையாக பணியாற்றி எந்த தலைவர் அதிக தொகுதிகளை வென்று கொடுக்கின்றனரோ அவருக்கு கட்சியில் அடுத்தடுத்த வாய்ப்புகளை வழங்கவும் முடிவெடுத்துள்ளனர். இப்படி செய்வதன் வாயிலாக நாங்கள் எல்லாம் அண்ணாமலைக்கு சமமான தலைவர், ஆனால் எங்களுக்கு கட்சியில் எந்த முக்கியத்துவமும் கொடுக்கப்படுவதில்லை என்று புலம்பும் தலைவர்கள் தேர்தல் வெற்றிக்காக ஓடியாடி உழைத்தாக வேண்டும். அப்படி செய்பவர்களுக்கு உண்மையிலேயே ஏற்றம் கிடைக்கும் என்பதோடு வாயிலேயே பரபரப்பு கிளப்புவோரின் சாயம் வெளுத்து அவர்களாகவே ஒரு கட்டத்தில் ஒதுங்கி விடுவர். இப்படி ஒரு ஆசிட் டெஸ்ட் வைக்க அண்ணாமலை திட்டமிட்டுள்ளார். ஒருவேளை அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் அக்கட்சியின் முன்னணி தலைவர்களோடு சேர்ந்து பாஜக தலைவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் தொகுதிகளில் தேர்தல் பணியை தொடர்ந்து மேற்கொள்வர் என அந்த நிர்வாகி கூறினார்.